ஏழாவது திருச்செய்யுள், எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. இப்போ பாருங்க, எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. வேலுக்கு இறைவனார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உருவமே இல்லாத முருகனாக வந்துன்னு பாருங்க, கவனித்து பாருங்க. வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அப்படின்னா என்ன? அப்போது வேலுக்கு இறைவனார்னா வேலு கையில் வச்சுக்காரு, இவ்வளோ நமக்கு புரியும். ஆனால் இங்கே சுவாமி சுப்பிரமணிய வேஷத்தில் எப்படி அர்த்தம் கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கணும். சிவபெருமான்கிட்ட வேல்படையை வாங்குறார் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் இருக்குது, அந்த வேல்லாம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது நமக்கு தெரிஞ்சிக்கலை. சிவபெருமான்கிட்ட இருக்கிற சிவபெருமானு தானே முருகனாக வராரு. அப்போ சிவபெருமான்கிட்ட இருக்க சூலாயுதம் தானே முருகன்கிட்டும் இருக்கணும். அப்போது அது ஏன் இங்கே மாறுபடுது? அப்போது திரிசூலம் அப்படிங்கிறது சிவபெருமான்கிட்ட இருக்குது. அப்போ பாம்பன் சாமி என்ன சொல்கிறாரு? சிவன் தான் முருகன்னாரு. அப்போ சிவன் முருகன் திருசூலம் தான் முருகன்ட்டு திருசூலம் தானே இருக்கணும். அப்போது அந்த திரிசூலம் மாறி இருக்குது. எப்படி மாறுது பாருங்கள். அதில் திரிசூலம் மூணு வரும்பொழுது இச்சை, ஞானம், கிரியை அப்படின்னு மூணாக இருக்கான். அந்த மூன்று சக்திகளை கொண்டது திரிசூலம். இச்சை, ஞானம், கிரியை அப்படின்னு மூணு சக்திகளை கொண்டு திரிசூலம் இருக்குது சிவன்கிட்ட. அந்த சிவனாக இருக்கும்பொழுது ஐமுக சிவன்கிட்ட அப்படி தான் இருக்கும். அது அறுமுக சிவமாக ஆகும் பொழுது அந்த மூ ஆயுதமும் மாறி அப்படியே ஆறு முகம் ஒன்று சிவனும் சக்தியை ஒன்றாச்சோ, அதே போல் இந்த மூன்று இதுவும் சூலமாக இருக்குது, ஒன்று சேர்ந்து குரு கு குவிந்திடுமா. குவிந்ததுனாக்கா மூன்று சக்திகளும் ஒன்றாயிடுதான். அப்படி பேதம் இருக்கக்கூடாதான். முருகன் வந்தாக்கா அங்கே பேதமே வரக்கூடாதான். ஒன்றாய் சேர்ந்து விட்டது, மூன்றும் பேதம் காட்டாது ஒன்றாக சேர்ந்து விட்டது. இதுக்கு சிற்சக்தின்னு பேர், இது ஞான சக்தின்னு பேர். வேலனுக்கு வேலுக்கு இறைவன் பேர். நிறைய இருக்குது, நான் கொஞ்சோண்டு ஷார்ட்டாக இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன். அப்போ ஏரகத்தேவன் என்றால் எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு இந்த முருகன் அர்த்தம் உங்களை வர வச்சிருக்கு. இந்த முருகனை நீங்கள் வர வச்சு அந்த மூன்று சக்திகளையும் ஒன்று திரட்டி வேலாக அமைத்து அந்த வேலை வீட்டில் வழிபட்டு எல்லாரும் வெற்றி பெறுமாறு அன்போடு வாழ்த்துகிறேன்.